அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு புத்தகத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். என்ன புத்தகம் அப்படின்னா, வார்த்தைகளற்ற மனிதனின் வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி இருக்க இந்த புத்தகம் தான். இந்த புத்தகத்தை நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. காரணம், இதை எழுதினவர் ஓசோ. எழுதினவர் அப்படின்னு சொல்றதை விட பேசுவார், பிரசங்கம் செய்வார். அந்த பிரசங்கத்தின் வார்த்தைகளை கோர்த்து தான் நமக்கு புத்தகமா வெளியிட்டிருக்காங்க. சரி, இதுல முக்கியமானது என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நம்ம எதெல்லாம் உயர்ந்தது அப்படின்னு சொல்றோமோ அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு ஈஸியா சொல்லிடுறாரு. எதெல்லாம் பெருசு அப்படின்னு சொல்றோமோ அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முக்கியமா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, மதங்களை விட்டொழியுங்கள், மனங்களை நினையுங்கள் அப்படின்ற ஒரு வாசகமும், அதையும் தாண்டி கடவுளை விட்டொழியுங்கள், கடவுள் தன்மையை உணருங்கள் அப்படின்னு சொல்றாரு. இதுல முக்கியமா மூணு விஷயம் மட்டும் நான் குறிச்சிருக்கேன், அதை மட்டும் இப்ப சொல்றேன் கேளுங்க. வாழ்க்கையின் முக்கிய விதிகள் எதுவென்றால் எந்த விதிகளுமே முக்கியமற்றது என்பதுதான். தான் இதுக்கு தேவை, தான் அதுக்கு தேவை, தான் இல்லைன்னா இந்த குடும்பம் என்ன ஆகுமோ, தான் இல்லைன்னா இந்த சமூகம் என்ன ஆகுமோ, தான் யாருக்கு பயன்படுறோம் அப்படிங்கிறதே முக்கியத்துவமா கொள்றதே பெரிய முக்கியத்துவம். இதுல தனி மனித சுதந்திரம் என்பது எதுவும் கிடையாது அப்படின்றத அடித்தம் திருத்தமா அப்படி சுத்தமா இந்த படிக்கும்போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஆமா இல்ல அப்படின்னு நம்மளையே ஒத்துக்க வைக்கிற அளவு இருக்கு. அடுத்து பாருங்க, நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், தனி மனிதன் எவனும் பெரிய குற்றங்களை செய்வதில்லை. பெரிய குற்றங்களை ஒரு கூட்டம் தான் செய்யும், அல்லது கூட்டத்தோட மூளைதான் செய்யும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா ரெண்டாவது தடவை இதை சொல்றாரு. எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, ஒரு தனி மனிதன் போய் சாதி கலவரமோ மத கலவரமோ இல்லை எதையுமே போய் கும்பலா செய்யற அந்த மூளையோட திறன் கூட்டு களவாணிகள் தான் அதிகமா இருக்குமே தவிர்த்து, தனி மனுஷனா ஒரு தப்பு செய்ய போனா கூட அது பல தடவை யோசிக்கும். அது அவனை வந்து கண்டிப்பா செய்ய விட செய்ய விடவே விடாது. அதுதான் தனி மனிதனோட சுதந்திரம். தனி மனிதனுக்கு அவ்வளவுதான் இருக்கும். ஒரு தப்பு ஒரு தவறு அதிகபட்சம் செஞ்சாவே அவன் கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். அப்ப பெரிய தப்பு பெரிய குற்றம்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா, அது ஒரு சிண்டிகேட் ஃபுல்லா கீழ இருந்து மேல வரைக்கும் ஆள் இருக்கும். நான் இதை செஞ்சா நான் மட்டும் செய்யல, எல்லாம் தான் செய்யறாங்க, என் பங்கு சிறுசுதான் அப்படின்ற எண்ணம் அவனுக்குள்ள வந்துருது அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. அடுத்து நம்ம இந்த புத்தகத்துல என்ன பார்க்கணும் அப்படின்னா, மனிதனின் மிகப்பெரிய தேவை எதுவென்றால் தான் பிறருக்கு தேவையாக இருப்பதே அப்படின்னு நம்மளா நினைச்சுக்கிறோம். ஆனா எந்த ஒரு தனி மனிதனும் தான் சுதந்திரம் பெற வேண்டும் அப்படின்னா தன்னை உணர்தல் வேண்டும். அது எது மூலமா நடக்கும் அப்படின்னா தியானம் மூலமா நடக்கும்னு தான் ஐயாவும் சொல்றாரு, அதாவது ஓசோவும் சொல்றாரு. இந்த புத்தகத்தை நம்ம படிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா மதங்களின் மூட நம்பிக்கையிலிருந்து விடுபட்டு தான் யாரு, தன் சுதந்திரம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். யாருக்கெல்லாம் தன் சுதந்திரம் என்ன அப்படிங்கிற ஆர்வம் இருக்கோ அவங்கெல்லாம் அனைவரும் படிக்க வேண்டிய, அவசியம் படிக்க வேண்டிய புத்தகம் இந்த வார்த்தைகளற்ற மனிதனின் வார்த்தைகள் பை ஓசோ. Thank you.